அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகளுக்கு அவர்கள் இதுவரை செய்து வந்த தொந்தரவுகளை பொறுத்து கொண்ட உங்களால் இனியும் பொறுக்க முடியாது என்கின்ற நிலைமையில் இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் செய்தவற்றை திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாள் இப்பொழுது வருகின்றது. வரக்கூடிய தை அமாவாசை தினத்தை இதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எதிரிகள் செய்த பாதிப்பை அவர்களுக்கு திருப்பி அனுப்ப கிடைத்துள்ள இந்த நல்ல நாளை எதிரிகளால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். வருகின்ற தை அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு விநாயகர் ஆலயம் சென்று விக்னேஸ்வரனை அருகம்புல் மாலை போட்டு வணங்கிய பிறகு நூற்றி எட்டு வெள்ளெருக்கன் இலைகள், நூற்றி எட்டு வெள்ளெருக்கன் பூக்கள், பதினோரு எலுமிச்சம்பழம், ஒரு குமட்டிக்காய், இருபத்தோரு ஊமத்தங்காய் இவற்றை கொண்டு வந்து எல்லாவற்றிலும் உங்களுடைய எதிரியின் பெயரை எழுத வேண்டும். எழுதக்கூடிய எதிரியின் பெயரானது கண்டிப்பாக கருப்பு நிற மை அல்லது பேனாவை கொண்டு எழுதப்பட வேண்டும். எழுதிய அனைத்து பொருள்களையும் முறையாக பத்திரப்படுத்தி வைத்திருந்து இரவு நேரத்தில் எதிரிக்கான பூஜையை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம், ஊமத்தங்காயில் எதிரியின் பெயரை எவ்வாறு எழுதுவது என்று. எதிரியின் பெயர் எழுதுவதற்கு தேவையான அளவிற்கு மட்டுமே அந்த காயில் உள்ள முட்களை நீங்கள் கத்தி அல்லது கூர்மையான பொருள்களை கொண்டு செதுக்கிவிட்டு அந்த இடத்தில் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதிய அனைத்து பொருட்களையும் ஒரு பெரிய இரும்பு சட்டியில் வைத்து அதனுடன் அரை லிட்டர் அளவுக்கு வேப்பெண்ணெய் உள்ளே ஊற்றி ஒரு மரத்தின் விறகை கொண்டு எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே இரண்டரை மணி நேரம் தொடர்ந்து எரித்து கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு இந்த பொருள்களை போட்டு வேப்பெண்ணெயுடன் கலந்து தொடர்ந்து எரிக்கும் பொழுது அந்த பொருள்கள் அனைத்தும் வெந்து வெடித்து எண்ணெய் போல் வெளியேறும். அடுத்ததாக நன்றாக இரண்டரை மணி நேரம் தொடர்ந்து ஒரு மரத்தினுடைய விறகை கொண்டு நீங்கள் எரிக்கும் பொழுது எண்ணெய் வற்ற வற்ற இரும்பு சட்டியின் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் ஒன்றாகி ஒரு கருப்பு நிறத்தில் மை போல உங்கள் கைக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கக்கூடிய அந்த மையினை எடுத்து தை அமாவாசை அன்று இரவே உங்களுடைய எதிரி இருக்கக்கூடிய ஊர் எல்லை அல்லது எதிரியின் வீட்டின் ஏதாவது ஒரு பகுதி, அதுவும் இல்லை என்றால் எதிரி இருக்கக்கூடிய ஊரின் மயானம், இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் மட்டும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் எரித்து இறுதியாக கிடைத்த அந்த மை போன்ற பொருளை கொண்டு எதிரியின் பெயரை ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்துவிட்டு வந்த பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தோரு நாட்களில் உங்களுக்கு எதிரிகளால் என்னென்ன தொந்தரவுகள் ஏற்பட்டதோ அல்லது மாந்திரிக பாதிப்புகள் உங்களுக்கு என்ன ஆக வேண்டும் என்று அவர்களால் செய்யப்பட்டதோ அவை அனைத்தும் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் திருப்பிவிடப்படும். இவ்வாறு நீங்கள் திருப்பிவிட்ட எதிரிகள் செய்த மாந்திரிகத்தின் பாதிப்பானது அவர்களை பாதிப்பதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இவ்வாறு செய்வதனால் எதிரிகள் உங்களுக்கு செய்த மாந்திரிக பாதிப்புகளை அவர்களுக்கு நீங்கள் திருப்பி அனுப்பிவிட்ட பிறகு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய என்று தெரிந்த நபர்களுக்கு மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். சந்தேகத்தின் பேரில் யாரோ ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படுத்த தயவு செய்து இதை செய்யாதீர்கள். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத நபருக்கு இதை நீங்கள் செய்தால் அவருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து செய்கிறீர்களோ அதனுடைய பாதிப்பில் இரண்டு மடங்கு உங்களுக்கு நடக்கும். எனவே உங்களை பாதிக்கக்கூடிய எதிரிகளை அவர்கள் செய்த மாந்திரிக கிரியைகளை அவர்களுக்கே திருப்பி அனுப்பவும் அவர்களுடைய தொந்தரவிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் மட்டுமே இதை நீங்கள் செய்யுங்கள். செய்யக்கூடிய இந்த வேலையானது வரும் தை அமாவாசை தினத்தன்று செய்தால் மிகவும் நல்லது. இந்த முறையில் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து எதிரிகளிடமிருந்து விலகியிருங்கள். அவர்கள் பாதிப்புகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள், உங்களுடைய எதிரிகளுக்கு இதை செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது உதவிகள் தேவை என்றால் பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.